முள்ளந்தண்டு எலும்பு எல்லாம் வளைஞ்சிட்டுது. அப்படியான நிலைமையில தான் கிடக்குது. வண்டி எப்படி எத்தனை கிலோ குறைஞ்சா?
3/4 கிலோ.
முக்கால் கிலோ குறைஞ்சிருக்கு. அப்போ ரைட் ஓகே.
சாப்பாட்டால உரைக்கிறேன், இப்படி ஏறினா குறைஞ்சிடும்.
ஒவ்வொரு நாள் விழுறாங்கன்னா சரி.
அதான்.
சரி, இப்போ எல்லாரும் வந்து பிளான் பண்ணினோம் நாளைக்கு வச்சு. இப்போ எல்லாரும் வந்து முழு மேப்பை போட்டு கொடுத்துட்டு இருக்கிறேன் பாருங்க. இந்த லைன் ஃபுல்லாக அப்படியே மழை மழை அடிக்கிறாங்க பாருங்க வந்து. இப்போ என்ன சொன்ன உண்மையிலே வந்து எல்லாருக்குமே கலை தான்.
<laughs>
உங்களுக்கு ஏறி இறங்கின வண்டி எப்படி?
இல்ல, ஆனா சுவாசுக்கு இப்ப உடம்பு மெலிஞ்சிட்டு வேலை கூட்டிட்டு வீட்டுல என்ன
ம்,
தண்ணி பாத்திரம் ஒன்று வாங்கி தாங்க சொல்கிறேன்.
எத்தனை கிலோ குறைஞ்சமே கிடக்கு?
தண்ணி பாத்திரம் ஒன்று வாங்கி தாங்க சொல்கிறேன்.
வாங்குறது?
தண்ணி பாத்திரம் இருக்கு, 10 ரூபா பாத்திரம் இல்லை.
நாங்க அந்த அருவி தண்ணி குடிச்சோம். நாங்க
அப்போ வாங்க குடிப்போம். ஏறினா நல்லா அனுபவம் நல்லா இருக்கு.
வண்டி எப்படி எத்தனை கிலோ குறைஞ்சா?
3/4 கிலோ.
முக்கால் கிலோ குறைஞ்சிருக்கு. அப்போ ரைட் ஓகே.
சாப்பாட்டால உரைக்கிறேன், இப்படி ஏறினா குறைஞ்சிடும்.
ஒவ்வொரு நாள் விழுறாங்கன்னா சரி.
அதான்.
அப்ப உங்களுக்கு எத்தனை அட்டை கட்டியது?
6 உனக்கு
உங்களுக்கு கொண்டு கூட இல்ல.
அப்போ கிடைக்கும்பா.
இங்கே வேண்டும்.
பயணத்தை பற்றி காய்ச்சண்டு போய் நம்ம பாருங்க.
இங்க நினைக்கிற அளவுக்கு அங்க மேல ஒன்றும் இல்ல.
ஏன் டவர் இருக்கு?
முடிச்சு விட்டீங்க. உங்க ரிவர்ஸ் டூரிஸ்ட் பிளேஸ் இல்லை. சரியா டிக்கெட் சேல்ஸ் ஆகாட்டி நீங்கள் சரி.
ஏறினாக்கும் இறங்குறாக்கும் எப்படி இருக்கு? என்ன மோனிக்கு ஒரு திணுக்கு வந்தாங்க கிடக்கு.
அவன் பெல்ட்டி போட்டான் அட்டை அட்டை. அவளுக்கு தெரியும் தான் உள்ளதுக்கு அட்டைக்கு பயம்.
நான் வாரம் தான் உனக்கு பின்னால் அட்டைக்கு.
சரி, சந்தோஷம். நீங்கள் வாங்க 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 வாங்க.
கல்லாடு தானே போய் வந்து நாங்கள் வாங்க. அப்புறம் கவலையோட வீட்டை போறல. வாங்க வாங்க போ.
பாருங்க, இதுல ரெண்டு போட்டோவும் எடுக்கலாம். ஆனால் போட்டோ எடுக்க கூப்பிடுதல். நான் சொல்றேன், இதுல
விழுந்தா சரி,
ஏண்டா விழுந்தா சரி.
விழுந்தாலும் நான் வந்து ஏறியும் வருவேன்.
அட்டைய வச்சிடும் உங்களை.
பிடிச்சே பிடிச்சே பிடிச்சி தவண்டு வருவேன்.
நீங்க எட்டி பிடிக்கணும்.
நீங்க வார கிடையில அட்டை உங்களோட எல்லாத்தையும் உறிஞ்சு
அதான் பிரச்சனை. கீழே விழுந்தாலும் அட்டை திண்டு தள்ளிடும், திண்டு தள்ளிடும். அதனடியால நாங்கள் விளக்கிடுவோம்.
கொஞ்சம்
ஓகே, வேற லெவலுக்கு தான் இருக்கு எல்லாம், வேற லெவல்.
இந்த தூக்கட்டா கவிதா கிட்ட கொடுவோம்.
கைலாஸ், இங்க இவ்வளவு கொஞ்சம் தூக்கொண்டு வர மாட்டியല്ലോ? ஆ, அவள் வர மாட்டாளாம்.
அம்மாடி,
இதா இதா இதான் சின்ன பிள்ளையா இருக்கணும் பண்றது, வளரக்கூடாது.
கம்சிக்கு கொஞ்சம் பொறாமையா இருக்குது.
பரவாயில்ல.
சரி, அப்ப என்ன சொல்றது? இப்ப மறுபடியும் தூக்கி கொண்டு பயணம்
உப்பு மட்டும்.
ஆரம்பம்.
நீ கத்தாம இரு. நீ கொஞ்சம் நேரம் கத்தக்கூடாது. கத்திட்டா ஒரு சண்டை வந்தா என்ன செய்யற மோனிகா?
மோனிகா எங்க? சண்டை வந்து பாய் வந்து அப்பா, கண்ணாடி பறக்கு.
ஏய்,
அட்டையை முட்டி கொண்டு வந்துருப்பா.
சண்டை வந்தா அட்டை இல்ல, ஒன்றும் இல்ல.
அட்டை இனிமே வராது மோனிகா.
ஓட வேண்டிய கட்டம் வந்தா ஓட ஓட வேண்டிய கட்டம் வந்தா ஓட வேண்டிய.
விருப்பம்.
மோனிகா, ஒரு பயம் இல்லை, நீ மேல இருந்த அட்டை வராது.
அதான்.
அட்டையும் பெறாம கொட்டியும் பெறாம.
என்ன மீறிட்டா அட்டை தரணும் முன்னட்ட.
யாம் இருக்க பயமேன் போ.
என்ன தண்ணி குடிச்ச இடம்?
ஐயோ இதனால்
தண்ணி குடிக்கலையா?
அத்தை இப்பதான் குடிச்சிட்டு போறா.
அதே
இறங்குடி, அட்டை என்ன கையெல்லாம் கிடக்கு, இறங்குடி.
අපි නම් වතුර චුට්ටක් අල්ලමු.
இங்கே அடுத்து.
ஜோடி கட்டுனதில்லையா
ஆமா மோனிகா, எனக்கு எல்லாம் கிடக்கு.
மோனிகா இறங்கு மோனிகா, ஏறாத.
நள்ளிரவு விடிய மட்டும் கெஞ்சிரனே.
எதுல விரும்பிக்க?
போன் மாமா மழை போனுங்க.
மழை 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 மழை
மலை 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 மலை.
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டு அப்போ அடியால் ஓட வேணும் இந்த இடத்த விட்டு.
இப்படியே தான் வந்து.
ஜீவா, மோனிகா உண்ட காலை தோளில் போடும்போது நான் கையில் பிடிக்கிறேன். பாஜா
மழை மழை மழை. இந்தாங்க ஜக்கெட்டால போடு.
ரைட், பயப்படாத. ஏய் மழை வந்துட்டு போனது. ஓகே, கடும் மழை. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மோனிக்காவை நான் இறக்கி விட்டுருக்கிறேன். எனக்கிட்ட வந்துட்டான், எனக்கு மேலாக போட்டுது. அதனடியால் தான் தண்ணியை குடிச்சேன். என்ன நீங்கள் என்ன இடம்?
எனக்கு பிரச்சனை இல்லை, பின்னுக்கு ரெண்டு பேர் வேணும். நான் அண்ணாச்சி பழம்னா பிலாப்பழம்.
உங்களுக்கு நனைய வச்சு
அது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கே மோனிகா அந்த புல் வேண்ட் எல்லாமே இதில்.
நுனியில வந்த மழை இங்கே உரைச்சிட்டாரு.
ஜக்கெட் போட்டு மோனிகா நனைய நனைய
என்ன சாந்தினி, மோனிகா தூக்கி கொண்டு வந்தது.
உங்க அட்டையேறுது
மோனிகா உரைச்சிட்டாள் போடாது. வாங்க அம்மாட்ட
அட்டையேறுது அட்டையேறுது.
நீ வா சுவாஸ் மாமாவோட அறிவா இல்லாட்டி ஒருவரும் தூக்காம போட்டுட்டு போட்டாங்க.
அது மோனிகாக்கு பாட்ட சிந்தனை வராது.
அப்படின்னு தம்பி வந்து கேட்டோன்னே என்னடா தூக்கி கொண்டு வரது உண்டு கேட்டுட்டு சொல்கிறான், தன்னாலே நீங்கள் நடக்கலாம் கிடக்கு, நான் தூக்க போறான்ட்டு.
பார்த்தேன் நான் இங்கதான் வந்து தூக்கிட்டானே உண்டு.
அதுதான் கேட்டேன். என்ன அந்த ஒரு களைப்பில் கேட்டான். ஆனால் கேட்டுட்டு பிறகு சொல்கிறான் தன்னாலே தூக்கலாம் கிடக்கு, நீ தூக்கிக்கொண்டு வா பாப்பா. கவனம் மோனிகா. சரி, இப்போ ஒரு மாதிரி நான் கிட்ட வந்துட்டேன். என்ன
இந்த செருப்பும் பழக்கம் தெரியுமோ?
ஓ கொஞ்சம் இன்ட்டு சதிப்பு வழக்கு வழக்கன்னு வளைக்கொண்டிருக்கு.
சரி, மறுபடியும் மழை வந்துட்டு கீழே நாங்கள் இப்போ கீழே வந்துட்டோம். இனி வந்து இப்போ ஃபுல்லாக நினைஞ்சபடியால் என்ன சொல்கிறது, உடுப்பு எல்லாமே வந்து அவங்களுக்கு மாற்றுறது கூடிய ஒரு இது இல்லை. அதுதான் அப்படியான சூழ்நிலையாக போயிட்டுது. பாப்போம், பஸ் திருப்புறாங்க.
உடுப்பு மாத்தணும், உடுப்பு மாத்த.
ஒன்றும் தேவையில்லை. இல்லை, சன்னி வந்து காய்ச்சல் வண்டியா இறங்குறத விட ஏறுனதை விட இறங்குற சரியான பயம்.
பிரேக் இப்படி காட்டி கொண்டே விட்டுரு.
மோனிகா ஓடி பேரு இறங்குறது வந்து அது மழையும் இல்லை, சும்மா அப்படி இருக்கும். இங்கே இருக்கு. ம் இல்லை, காப்பாற்றி மோனிகா கொண்டு வந்து அவளுக்கு கண்டோசன் வாங்கி கொடுக்குறோம்.
கனியல்டா வந்து
உங்களோட கால் விளக்க செக் பண்ணி போட்டு ஆளுக்கு ஏறுங்க.
ஓ
அந்த ஆளும் புர்ரையில் என்ன நிற்கும் மருந்து அடிச்சு கொண்டு.
சாப்பாடு தர மட்டும் நாங்கள் ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
சாப்பாடு தர மாட்டோம், ஓய மாட்டோம், எடுக்க மாட்டோம் நாங்கள்.
இந்த வண்டியை நிறுத்த மாட்டேன். வண்டியை நிப்பாட்டுங்க.
எடுக்க மாட்டோம், இந்த வாகனத்தை எடுக்க மாட்டோம்.
எல்லாம் கத்துக்கலாம், கத்துக்கலாம், கத்துங்க.
டிரைவர்கிட்ட சொல்லுங்க, டிரைவர்கிட்ட சொல்லுங்க, அவருக்கு தெரியும்.
டிரைவர் மாமா, டிரைவர் மாமா, வண்டியை நிப்பாட்டுங்க சாப்பாட்டு கடையில.
குழந்தை குட்டியெல்லாம் பசி அழுகுது.
டிரைவர் மாமா
போராடுவோம்.
போராட்டம் துவங்க போய் உனக்கா வந்து.
வாழைப்பழத்தை வாங்கி கொடுத்து விடுறோம்.
நீங்க சும்மா நீங்க டிஷர்ட் எல்லாம் ஏத்தி காட்டி கொண்டிருக்கீங்க போராட்டத்தை. அதான் நீங்க எடுக்க மாட்டேன், அதான் நான் கரெக்ட். நீங்க ஏன்டா போராடுறாடாப்பா? ஐயோ, இந்த போராட்டம் பெருசா கிடக்கு. நாங்கள் வந்து சாப்பாட்டுக்கு போராட்டம் வந்து அடித்தபடியாலும் இங்கே வந்து ஒரு திரும்ப நல்ல கடைக்கு தான் வந்து கிடக்கு சாப்பிட்றதுக்கு.
அதை எடுத்து கொடுங்க. ஹெல்ப் ஆச்சு. Okay, thank you. சோறு வந்துட்டு கறி.
கறியா இருக்குமா? இந்த இருக்கும்.
சரி, சாப்பிடுங்க. எல்லாம் களைச்சி போடுது பாவம். சரி, பாருங்க, இப்போ சாப்பாடு எல்லாம் பசி பசி என்று சொன்னோடியால இப்போ சாப்பாடு ரெடி.
கொண்டு வருவாங்க.
ஓகே, இந்த லைன் ஃபுல்லாக அப்படியே மழை மழை அடிக்கிறாங்க பாருங்க வந்து. இப்போ என்ன சொன்னால் உண்மையிலே வந்து எல்லாருக்குமே கலை தான். இதில் வந்து கதைக்கிற ஒருத்தராலையுமே இல்லாது, சும்மா காட்டலாம். ஒருத்தராலையும் துப்புரவுக்கே இல்லாது, உண்மையாக இல்லாது. ஓ, சத்தியமே இல்லாது. வந்து முகத்தில் வாட்டம் தெரியுது. இந்த டிரைவர்கிட்ட முகத்தை பாருங்க. ஓ, நேற்று டிரைவருக்கு இப்போ ஆள் இப்போ மறுபடியும் கதிராமம் போயிருக்கா நித்திரா விடணும். என்ன நீங்கள் என்ன மாதிரி? ஓ, டைம் காணாது இப்படிதான். அதுதான் போயிட்டு இடத்த பார்த்துட்டு தானே. சரி சரி, அப்போ படியா சாப்பிடுங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க. வந்து நீங்கள் சாப்பாடு சந்தோஷம் தான் முதல்ல முக்கியம். என்ன வடிவா சாப்பிடுங்க எல்லாரும். மோனிகாக்கு என்னவா? மோனிகா பரோட்டா கம்சி வேற மாறு பரிமாறுறாள். ஓகே, வடிவா சாப்பிடுங்க. ஓ, அது வந்து வெள்ளைக்காரட்டை, இது வந்து கருப்பாக்கள்கிட்ட இது. அப்போ அதனடியால பரவாயில்ல. என்ன சாந்தன் நல்லா இருக்கட்ட. ஓகே. ம், காலித்தை பார்த்தீங்களா? எல்லாம் காலித் காலித் குமார் சாப்பிட்றாரு. ஓகே.
மூடி
ஓகே, சாப்பிட அப்புறம் என்னென்ன எங்க மினி. ஓகே, என்னென்னு சொன்னால் பாருங்க, இப்போ இதில் வந்து மோனிகா ரைஸ் தேவையில்லையா, சிக்கன் சாரி என்ன பரோட்டா வாங்கி கொடுத்துருக்காரு. நான் வந்து சாப்பிடல, எல்லாருக்குமே வந்து பரிமாறி கொண்டிருக்கிறது வந்து நான் தான். அப்போ அதனடியால் இன்னும் சாப்பிடல. என்ன உங்களுக்கு இது வேணுமா? எல்லாம் ஓகேயா? சரியா? ஆ, வட்டில் அப்போ 4 மணி பிறகு.
சிக்கன்.
அதான் 4 மணி பிறகு தான் வட்டில் அப்போ 4 மணி பிறகு. ஓகே, சரியா? சரி, என்ன சொல்லுங்க. சாப்பாட்டு கை வைக்க போறேன் நான். இதான் இந்த சாப்பாடு பாருங்க. ஓகே.
சரி, அடி அடி அடி.
இந்த பாட்டு பாருங்க, என்ன போட்டு? சரியா, பாருங்க. சரியா. பாருங்க, பாரு, பாரு. பாருங்களா, பாருங்களா, பாரு, பாரு. எங்க?
அவனுக்கு அது அடிக்கூடா, போங்கடா. அந்த துப்பு இந்த பாட்டுக்கல்ல புள்ள அடிப்பேன். அந்த அம்மன் பாட்டுக்கு.
பாடுங்க, பாட்டு தெரியாத.
அட்டேண்டு பிள்ளையர் பயந்து விட்டார் பாருங்க.
போன்ஸ்.
பாருங்க படங்களை பாருங்க. ஒரு ஆள் இறங்கினா முழு பேர். நாங்கள் இப்போ வந்து கதிர்காமத்து கிட்ட வந்து ரூம் எடுத்து நிற்கிறதாக வந்து வந்துட்டோம். அது இந்த மாலை ஆயிட்டுது. சரி, இப்போ எல்லாரும் வந்து பிளான் பண்ணினோம் நாளைக்கு வச்சு. இப்போ இவரான் வந்து முழு மேப்பும் போட்டு கொடுத்துட்டு இருக்கிறார். பாருங்க.
பாய் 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 ராமா.
பாருங்க, சலீம் பாய் வந்து ஃபுல் மேப் போட்டோட இருக்கிறேன். சரி, அவர் ஒவ்வொரு பிளானும் வந்து போட்டுட்டு இருப்பார். நாளைக்கு என்ன மாதிரி எங்க இறங்கணும்ன்றத. அப்ப இந்த குழந்தைகள் வந்து அட்டை பயத்துல நிக்குது வலிப்பையும். சரி, பாப்போம்மா. நாங்கள் இப்ப வந்து இறங்க போறோம். சரி, இறங்க ரெடியா? வெளியே என்னன்னு சொல்ற பிள்ளைகளை பாருங்க, அட்டையில வந்து சரியா பயந்துட்டு தானா கால் ஆடுதா வீஞ்சு ஏஞ்சி தானா கால் ஆடுதோ? ஆ, அப்ப எங்க தானா கால் ஆடுதுண்டு அவ்வளவு காலோடய இருக்கிறாள். துடிக்கிச்சா வயசுல விடுறா அவளை. எல்லாரும் ஆடுது தானா?
அட என்னடா விடுங்கடா.
என்ன?
சரி, இப்போ காலை நாங்கள் நின்ற இடத்துல இருக்கிற வெடிக்க வந்து வேண்டாம்னு சொல்றது, பிள்ளைக்கு வந்து ஒரே பசியாம். அப்போ நாங்கள் வந்து இப்போ பக்கத்துல இருக்கிற ஒரு கடைக்கு கொண்டு கொண்டு போய் ஏதாச்சும் ஒரு பிஸ்கெட்டோ ஏதாச்சும் வாங்கி கொடுத்தோம். உண்மையில என்னன்னு சொல்றது, சின்ன பிள்ளையில வச்சிருக்க அதுக்குரிய இவள் வந்து வேணுமே, ஏன் வாங்கி வைக்கல?
செல்லம் கேக்குறாடி, எங்கடி இறக்கி நீங்கள் அடி செல்லம்.
ஐயோ.
அடி செல்லம், முன்ன தானே எடுத்து கொண்டு போவீங்க செல்லம்.
சரி, அப்ப கடைக்கு போறோம். இப்போ கடைக்கு போயிட்டு பிள்ளை
சிங்களம் தெரியுமா?
சிங்கள
நம்ம அண்ணாவுக்கு தெரியாம இருக்குமே.
ஏன் கடையில சாமான் வாங்குற சிங்களம்?
நான் கேட்குது மிச்ச காசு.
மிச்ச காசு எல்லாம் விசாரிக்கணும் தானே. 300 ரூபா பொருளுக்கு 400 ரூபா கொடு. 300 ரூபாண்டி போட்டு 100 ரூபா தருவினம் தமிழ்ல.
அப்படிதாங்கடா அப்பா, 1000 ரூபாய் 5000 ரூபா கொடுப்பார் மாதிரி.
அடிச்ச அடிச்ச விலை வந்து இருக்குன்னு தானே. தேவைண்டா பார்க்கலாம், பார்த்துட்டு இப்படி கேட்கலாம் தொட்டு.
தோசைக்கும் அடிச்ச விலை இருக்கும், இடியப்பத்துக்கும் அடிச்ச விலை இருக்கும்.
தோசைக்கு இடியப்பத்துக்கு இல்லை, அவையில் வந்து விலை சொல்லுங்கன்னு. அதுக்கு தான் நீ அந்த ரேட்டை கொடுத்தது. ரெண்டு பேரும்
நல்ல ஒரு இடம்.
நல்லா இருக்கு. மீட்டிங் தம்பிக்கு பிடிச்சிருக்கும்.
அவனுக்கு என்பது அவரால இல்லை பத்தி அவனுக்கு
அவனுக்கு தெரியாது. கிளகலப்பா போகணும்னு விருப்பம். இப்போ நாங்க வந்து இப்போ என்னன்னு சொல்றது, இப்படி இனி முக்கியமான ஒரு இடம் அதாவது வந்து
நான் சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம்.
வேண்டாம், வேண்டாம். ஏன்னா 18 ஏழாவது நாள் வந்து கொஞ்சம் சர்ப்ரைஸா இருக்குமென்றதுக்காக நான் சொல்லேன். ஏன்னா அவங்க இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாத்தையும்.
தான் பிடிச்ச இடம்னு சொல்லுவேன். எனக்கு பார்க்கணும் பார்க்கணும்னு இருந்தேன் நான் போற இடத்துக்கு.
உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் என்ன என்ன தெரியல, என்ன மாதிரி என்று பார்க்கணும் நல்ல வீட்டுக்கு சோளமோ.
இது வந்து இது
கரும்பு, கரும்பு.
கரும்பு இல்ல, கரும்பு இல்ல.
கரும்பு.
ரோட்டுக்கு வந்து ரோட்டுக்கு வந்து கடை எல்லாம் பூட்டி கிடக்கு.
கடை பூ
சரி, 100ல போகுதா?
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
இந்த ஞாயிற்றுக்கிழமை இல்லை.
இந்த மலையை பாருங்க கொஞ்சம்.
சரி, அப்ப பாப்போம். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒன்றும் செய்யலாது. கடையில காலை பார்ப்போம். வேண்டாம், என்னன்னு சொல்றேன், எங்களை பார்த்துட்டு வாங்கிட்டு போவேன். ஓகே, பாருங்க, அந்த ரோட்டோட இல்லாமல் இப்படி இந்த வீடுகள் இருக்குது, எப்படி ஒரு இருக்குன்னு சொல்லி என்னன்னு சொல்றது, சில வீடுகளுக்கு வந்து மதிலே இல்லையா, மதில் இல்லாமல் கூடி பூங்கொண்டு வாழால தான் முன்னுக்கு அமைச்சிருக்காங்க. நல்லா இருக்கு உண்மைக்கு, வேற லெவலில் இருக்குது வீடுகள். என்ன சொக்கோ, நல்லா இருக்குல்ல?
நாங்க இதுல வந்து
இப்போ என்ன செய்யறது? இங்கே பாருங்க, இதுலேயும் வந்து ஒரு கடை இருக்கு. ஆனால் கடை வந்து பூட்டி இருக்கு.
ஞாயிற்றுக்கிழமை தானே.
எல்லாமே வந்து பூட்டி கிடக்கு. பார்ப்போம் இப்போ. அதானே.
கடை இல்லை.
ஆ ஆ. பாருங்க, கடைக்குன்னு வந்தாங்க. இதுலேயும் கடை இல்லை. அந்த இதுக்கு இதில் பக்கத்தில் இந்த கடை இருக்குமென்னு நினைச்சாங்க. இதுலேயும் கடை இல்லை. என்ன செய்கிறது? ஆயில் கம்பெனி தான் இருக்கு. பூட்டி கிடக்கா? விளங்கல. ஏ அதான் சரியே வராது.
சுக்கு வாமடா, தனியா போவேன்.
சுக்கு.
கடை இல்லை.
கடை இல்லை. அங்கே போயிட்டு பிரியசனம் இல்லை. திருப்பு திருப்பு திருப்பு.
சூப்பரா இருக்கு.
நான் சொன்னேன், அப்படியே சொல்லிட்டேன் டக்குன்னு தெரியுமா?
அந்த விலையை பாருங்க, எவ்வளோ இதா இருக்கு.
அம்மா எங்க ஒரு வடிவான இடம் அம்மா. எனக்கு போயிட்டு கொண்டு இருக்கு.
போய்க்கிறோம். அடுப்பு மூட்டுறாங்களோட.
தேடான எல்லாமே.
பூங்கொண்டுகளை வச்சு இதாண்டி விட்டுருக்குறாங்க. என்ன அப்படியே பாருங்க, ரோட்டோட அப்படியே மேலே தான் வாகனங்கள்லாம் சரியா ஸ்பீடாக போய் கொண்டிருக்குது. சரி, நாங்கள் பார்ப்போம் போய். அவங்க விளக்கிட்டாங்கன்னா அப்படி பஸ்ஸை எடுத்துக்கொண்டு போகிறானே. ஓகே, பாப்பா, நான் தூக்குறேன். தூக்கு பா தம்பி வா. நீ ஒரு பிள்ளை நான் தூக்கிட்டு வரேன். இப்ப ரெண்டு பேரும் சேர்த்து தான் தூக்கி கொண்டு வேண்டியா இருக்கும். தம்பி வாங்க வாங்க போங்க. ஏய். ஏய். சரி சரி, அங்க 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 சுக்கன் அடுப்போம்.
புள்ள கை முறிஞ்சாலும் அம்மா தான் தூக்கணுமா பிள்ளைக்கு. அம்மா புள்ள எப்படியடா
பழைக்க கொண்டாந்து புள்ள அம்மா காப்பாத்து.
சரி.
தான் பக்கத்துல தானே சாப்பாடு கடை போட்டு.
சரி சரி, என்ன நான் பசிக்குது. இப்போ தான் நாங்கள் அவன் குட்டி கடையெல்லாம் பூட்டி இருக்குது. மோனிகா பசிக்குதா? எனக்கு என்ன இப்படி இருந்து? மோனிகா ஓகேயா? அவளுக்கு பிடிஞ்ச வேலைக்கு சாப்பாடு வேணும் தானே. அது ஓடுது.
இங்கே வா.
சித்தி என்ன வீடியோ எடுத்துட்டேன்.
வந்து இப்ப எல்லா இடம் கடந்து இப்ப அப்பன் சாப்பிடல. அங்க இருக்கு. ஓய் ஓ கிழங்கு இந்த கோப்பை இதில் விட்டுட்டு இதில் விடு, இதில் விடு, இதில் விடு எடுத்து. ஓ ம் சரி, ஓ காணும். ஏன்னா உனக்கு தானே சாப்பிடு பேர். ஏன் கம்சி கதிராமலையே தனி சாப்பிடுவியோ? கிழங்கு ரொட்டி வேட்டம் எப்படி? ஓகே, நல்லா இருக்கா பரோட்டா? நல்லா இருக்கா? சரி, கம்சியாவுக்கு வந்து வட்டிலப்பம் சாப்பிடுறீங்களா? ஒன்றுமே வேண்டாமா உங்களுக்கு? அப்போ நீங்கள் கிழங்கு ரொட்டி சாப்பிடுறீங்களா? கம்சியா கிழங்கு ரொட்டி வேண்டாமா? தமிழ் தான் கதைக்கிறேன். மணிக்கா சாப்பிட்றப்ப காசு கிடக்கு.
என்னதான் சொல்லுவேன் நான் பரோட்டா என்ன
பேசுவோம்.
பரோட்டா உள்ளி குழம்புடாது, நல்லா இருக்கும் சாப்பிட. உள்ளி குழம்பு டேஸ்டாக இருக்கும். என்ன மூன்று என்ன எனக்கு பாப்போம் சாப்பிடு உள்ளி குழம்பு. குட்டி சார் வட்டியில் கொஞ்சம் சாப்பிட்டீங்களா?
ஏன் அந்த இழுக்கு? ஆனா விரும்பி சாப்பிடு நம்ம எல்லாரும்.
ஐயோ, அது சொட்டு
வட்டியில்
சாப்பிட்றா ஏஞ்சல்.
ஏஞ்சல் வட்டியில் கொஞ்சம் சாப்பிட்டீங்களா?
அந்த ஜூஸ், அந்த தேன் தேன்.
நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க?
அவ டீ குடிச்சா.
சரி, எனக்கு வேணாம் ஒன்றும்.